யார் பார்க்குறாங்கன்னு அதுவும் திருவிழா இருக்கு ஃபஸ்ட் நம்மள சொல்கிறார்களா இல்லை யார் விதைக்கு முறை சொன்னாங்களான்ட்டு நன்றி அனைவருக்கும் வணக்கம் குற்றம் புதியது பட்டாக இசை விழு வந்திருக்கும் வீடியாக்களுக்கும் நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் முதல்ல ஒரு சந்தோஷம் என்னென்னா ஒரு தயாரிப்பாளர் தன் மகனை ஹீரோவாக அறிமுகப்படுத்தி நிறைய படம் பார்த்துருக்கோம் ஒரு ஓப்பனிங் சாங் வச்சு பூவெலாம் தூவி அப்படியே கிளாமராக பண்ணி ஃபஸ்ட்டு பஞ்சு பஞ்செலாம் வச்சு காஸ்ட்யூம்லாம் அப்படி அப்படி இருக்கும் எம்ஜிஆர் பஜனு இருக்கும் அப்படிலாம் போட்டு அழகு பார்ப்பாங்க ஆனால் இதில் அப்படி இல்லாமல் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து இந்த கதைக்கு இந்த ஹீரோ நடிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு இது துணிச்சிட்ருது ஆக்சுவலி இது தருண் விஜய் இருக்கட்டும் அப்பா இருக்கட்டும் மகனாக பார்த்தாம ஒரு நடிகனாக பார்த்துட்டாங்க ஏன்னா அந்த பொருளா மாதிரி வர்றதெல்லாம் யாரும் ரொம்ப யோசிப்பாங்க படம் பார்க்கும்போது தெரியுது பின்னாடி பயங்கரமான கொலை குத்து கொலவரி எல்லாமே இருக்குதுன்னு தோணுது ஆனால் இதில் ஹீரோ முதல் படத்தில் உள்ள எடுத்து பண்ணுறதுக்கு முதல்ல அதுக்கு உங்களுக்கு பாராட்டுகள் வாழ்த்துட்டு சார் இந்த படத்தையும் இயக்குனர் ஆம்ஸ்டாம் ஒரு த்ரில்லர் மூவி அது அதுக்கு வந்து ஒரு சவாலான விஷயம் ஆக்சுவலியாக கமர்ஷியல் படம் பண்ணுறதுங்கிறது எல்லாம் கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்க கமர்ஷியல் படம் டேரக்ட்னால அது கொஞ்சம் அப்படியே ஈஸியாக பார்த்துருது ஆனால் கமர்ஷியல் படம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம் எல்லாமே பேரண்ட்ஸ் பண்ணணும் காமெடி லவ் சென்டிமெண்ட்டு ஃபைட்டு எமோஷன் சாங்கு எல்லாம் ஒரு அது அது பற்றி அது கஷ்டம் அது ஏதாவது ஒன்று ஓவராக கொஞ்சம் இதாக கூட அது போயிடும் லேத் இருக்கக்கூடாது எல்லாரும் பார்த்து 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 பண்ணுறது movie மூவிலே அது ஒரு என்ன சேலஞ்சுனா நம்ம நடிச்சிருக்கோம் திருவிழா திருவிழா இருக்கு திருவிழா கொண்டு ஆனால் அது திருவிழா கொண்டு இருக்குல்ல ஆடியன்ஸை சீட்டு முன்னில முன்னிலை உட்கார வச்சு அந்த ஒரு பதட்டத்தோட பார்க்க வைக்கிறது மிகப்பெரிய சேலஞ்ச் எனக்கு இந்த படத்தில் அது இருக்கும்னு தோணுது எனக்கு குற்றம் புதியில் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்படி வராரு அதுக்கப்புறம் ரோட்டில் மாறுது அப்பா மக சென்டிமெண்ட் சூப்பர் சார் அந்த ஒரு சாங்கில் அப்பா நடிச்ச ஒரு சரி மகசேஸ்விதா அதானே பேரம் மனப்பாடம் வர வேண்டியனா நான் ஃபஸ்ட்டு பேரை கேட்டுட்டேன் அப்புறம் பண்ணுறேன் சரி தப்பா சொல்லிக்கூடாதுன்ட்டு நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க அப்பா பண்ணி ஒரு நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த சாங்கில் அந்த அப்பாவையும் அம்மாவையும் வச்சுட்டு ட்ராயிங் வரைஞ்சிட்டு கடைசி அம்மாவை உட்காணும் அப்பா மட்டும் இருப்பார் பெண்கள் எப்போமே அப்படிதான் அப்பா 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 தான் அம்மாலாம் சும்மா ஒப்புக்கு அம்மா நடிச்சு நல்லா நடிச்சிருந்தீங்க மேடம் முதல்ல ஒரு இது ஒரு வெறும் ரெண்டு அளவு சென்டிமெண்ட்டும் இருக்குது அது அவ்வளோ ஒரு பாசமாக சார்ந்த தாட்டும்போது தெரிஞ்சபோது கதாநாயகிக்கு பின்னாடி பெரிய ஒரு பிரச்சனை ஆபத்து இருக்குன்ட்டு தெரியல அதான் டைரக்டர் வந்து படம் எடுத்துட்டாங்கப்போ ஒன்று தான் என்ன கேட்க சர்டிஃபிகேட் ஏசேட்டினாங்க அந்த ஏஆ சபேட் வராமல் நம்ம இன்னைக்கு படம் பண்ணுறதுங்கிறது வேணும் இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏன்னா தேட்டர்கள் பெருசாக போதா இல்லை ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் ஆகணுமா எஃப்எம்எஸ் ஆகணுமா இது எல்லாத்துக்கும் இந்த ஏ அப்படிங்கிறது ஒரு சின்ன டிஸ்டர்ப் ஆயிடுது ஆக்சுவலி த்ரில்லர் மூவி கூட ஓகே ஏன்னா எப்படி எதுவும் சில வன்முறை காட்டி ஆகணும் வந்தாகணும் கமர்ஷியல் மிக மிகப்பெரிய ஹீரோக்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள ஹீரோக்கள் மொதல் நாள் ஃபஸ்ட் ரெண்டு மூணு நாளில் ஃபேமிலி ஆடியன்ஸும் உள்ள வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க அப்படிப்பட்ட ஹீரோக்கெல்லாம் ஏஎஸ் அட் வராமல் பார்த்துக்கணும் அது அது அவங்களுடைய பொறுப்பு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள ஹீரோக்கள் வந்து ஏசி கூப்பிட்டு வராமல் பார்த்துக்கிறது அவங்களுடைய அதுவும் அவங்க அவங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு அது அது வசூல சின்னத்தில் பாதிக்கும் ஹம்சாங் ஓசின் வரா சாங்கில் பார் சாங்கில் நம்ம அவரே கொஞ்சம் ஹீரோ மாதிரி தான் இருக்கார் இன்னைக்கு வர நிறைய இளம் இயக்குனர் கூட ஹீரோ மாதிரி தான் இருக்காங்க உதயகுணர் சார் அவர் அப்போ ஹீரோ மாதிரி இருந்தார் நம்ம அப்படி இல்லை ஆ இப்போவும் தான் இப்போ இப்போ என்ன அப்போ வந்து இது வயசு கதாநாயகிக்கு ஹீரோவாக இருந்தார் இப்போ ஒரு நாற்பது வயசு கதாநாயகி ஹீரோவாக இருக்கார் அவ்வளோதான் இப்போவும் ஹீரோ அவர் தான் நான் அவர் வயசு சொல்ல கதாநாயகி வயசு சொன்னேண்ணா அவர் விஷயம் சொல்லுண்ணா நான் ஐம்பது வயசு சொல்லியிருந்தேன் கதாநாயகிக்கு சரி போனால் அப்போது நாற்பது செஞ்சேன் கதை இப்போ நான் சொன்ன டைரக்டர்லாம் என்ன மாதிரி இருக்காங்க கொஞ்சம் சிதாரிச்சிக்கணும் எனக்கும் வாய்ப்பு வந்துச்சு நம்பணும் நீங்கள் பழனி முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய வாய்ப்புகள் எனக்கு கதாநாயகம் வந்துச்சு ராசமுருகன் கூப்பிட்டாரு ஏ வெங்கடேஷாரு நிறைய இயக்குநர்கள் அப்போ நம்ம டயரக்டராக இருக்குமா ரொம்ப பிஸியாக இருக்குமா அந்த மாதிரில் ஏற்றிக்கல என்ன நடிக்கிறது ஒன்று வந்தாச்சு இப்போ யோசிக்கிறேன் நடிச்சிக்கலாமான்ட்டு ஏன் சொல்கிறேன்னா இப்போ அவர் ரோகேஷ் கண்ணாதெலாம் ஹீரோமாரி இருக்கார் நெல்சனுக்கு ஹீரோமாக இருக்கார் ஆம்சாங் ஹீரோமாரி இருக்கார் அந்த ஜென்டில் உமன் டயர்ட் இருக்கார் அவரும் ஹீரோமாக இருக்காங்க எல்லாம் ஹீரோமாக இருக்காங்க உங்களுக்கு வாய்ப்பு வந்துச்சுன்னா ஹீரோ ஹீரோ நடிக்கிற வாய்ப்பு வந்துச்சுன்னா உடனே நடிச்சிருங்க ஏன்னா நம்ம படம் ஒன்று ரெண்டு ஃபெயிலியராக போச்சுன்னா இன்றைக்கி வரிசை நிற்கிற ஹீரோக்கள் வந்து அவங்க கூப்பிட மாட்டாங்க அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் கிடைக்காது அதனால் ஹீரோ வரும்போது உஷாராக நடிச்சிடணும் ஆம்சாங்க சார் ரெண்டு மூணாக ஹிட்டு கொடுத்துருங்க யாராவது ஹீரோ வருவாரு நடிக்க கூப்பிட்டா டக்குனு ஹீரோ ஆகிருங்க துண்டை போட்டு வச்சிடணும் எங்களை மாதிரி வீழ்ச்சியாக நான் வந்துடாதியே இந்த அவர் அவங்க அவருக்கு நிறைய ஹீரோ ஆகி அவர் விட்டார் அவர் நம்ம உதயகுமார் சாராம் அப்படி சுவிதா வந்து ஒன்று சொன்னாங்க நான் ஹீரோனே வண்டிக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு வந்தேன் பதினாறு ஆனதுக்கு அப்புறம் பயம் வந்துச்சுட்டாங்க அது காரணம் அங்கே நிறைய பேர் ஆள் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க யூடியூப் வச்சுக்கிட்டு அது பேர் இருக்கட்டும் ரொம்ப உஷாராக இருக்கணும் எப்போ எதை எழுதுவாங்க எதை சொல்லுவாங்கன்னு தெரியாது ஆமாம் சுற்றி அதுக்கு முன்னேறது ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க சினிமா உள்ளே சினிமா நடிகர்களை பற்றி நடிகைகளை பற்றி சினிமா பற்றி கேளமாக அழிக்கிட்டு இருந்தாங்க பேசிகிட்டு இருந்தாங்க இப்போ குற்றம் புதியது மாதிரி இன்னொரு குற்றம் வந்துருக்கு இப்போ என்னோட சேனல் இப்போ இந்த யூடியூப் சேனலில் அவங்களாம் நான் முதல்ல இந்த அரசியல் சாரமாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க டிஎம்கே சரியில்லை ஏடிஎம்கே சரியில்லை பிஜேபி சரியில்லை இப்படி உட்காந்துட்டு எல்லா கட்சியும் குறை சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ பார்த்தா அவங்கெல்லாம் இப்போ சினிமா வந்துருக்காங்க அவங்க அரசியல் விமர்சனம் பண்ணிக்கிறதா இருக்க இப்போ நடிகர்களை பற்றி நடிகர்களை பற்றி சினிமா ஒரு கேளமான தொழில் இந்த மாதிரிலாம் இப்போ இங்கேயே ஆரம்பிச்சுட்டாங்க அங்கேயே கள்ளக்கட்ட முடியல ஊழல் இருக்குது பசு குறைஞ்சி அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டாங்க இப்போ நடிகர் சங்கத்திலே ஒரு புகார் நினைக்கிறேன் யாரோ ஒரு ஈட்டு போயிச்சு சேனல் வச்சிருக்கவங்க பேசிட்டாங்க இப்போ அரசியல் விமர்சனம் இந்த பக்கம் வந்துட்டாங்க சினிமாக்காரங்க சினிமாத்துல அவ்வளவு மோசமா போச்சு